அதே மாதிரி தான் இந்த இருபத்தி ஓராம் தேதி தான் சொந்த ஊரை விட்டு வெளியூர்ல போய் பிழைக்கிறாங்க, சூப்பராயிடுவீங்க. இந்த மூணாம் தேதி பிறவங்க ஊரை விட்டு வெளில போயிட்டாங்கன்னா சூப்பரான வேலை, சூப்பரான மருத்துவம், சூப்பரான வருமானம் அவங்களுக்கு. உள்ளூர்லேயே பிழைக்கிறீங்களா, அவங்களுக்கு வருமானம் குறைச்சல். ஊர் விட்டு ஊர், ஒருத்தர் அரசாங்க உத்தியோகத்துல இருக்காரு, அவர் பிறந்த ஊர் இங்க, வேலை சென்னையில அப்படின்னு இருக்காங்கன்னா அவங்க போய் வெளியூர்ல பொழைச்சாங்கன்னா நல்ல வருமானம், நல்ல வாடகை, நல்லா எல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். இருபத்தோராம் தேதி பிறந்தவங்களும் அரசாங்க வேலை உண்டு. இல்லை அவங்க வீட்டுல யாராவது அரசாங்க உத்தியோகத்துல இருப்பாங்க, அவங்க அப்பாவோ அவங்க அம்மாவோ யாராவது அரசாங்க வேலையில இருப்பாங்க. ஆமா, ஏன் அதை உங்களுக்கு சொல்றேன்னா, இருபத்தி ஓராம் தேதி பிறந்தவங்களுக்கு வந்து சூரியன் சந்திரன் காம்பினேஷன். இளமையிலேயே அம்மாவை இழப்பாங்க. இந்த இருபத்தி ஓராம் தேதி பிறந்தவங்க அம்மா அப்பா இருந்து அனாதையா வாழ்வாங்கிற, அதான் இந்த இருபத்தி ஓராம் தேதிங்கிற. இந்த பன்னெண்டாம் தேதி இருபத்தி ஓராம் தேதி அம்மா அப்பா இருந்தும் அவங்க தனி கொடுத்தனும் இல்ல பேச மாட்டாங்க, இந்த மாதிரி பணம்லாம் வருமானம் வரும், ஆனா பட் இந்த ஒரு காம்பினேஷன் பண்ணுவாங்க. இதே முப்பதாம் தேதி பிறந்தவங்க அவருக்கு தெரியாத விஷயமே இல்லை, அவரை போல பேச முடியாது. முப்பதாம் தேதி பிறந்தவங்க அவர் மேல பேச முடியாது. ஊர் ஊரா போவாரு, ஊர் ஊரா வருவாரு. அவருடைய வருமானம் எல்லாம் வெட்டியா தான் செலவாகும். அவருக்கு டீ வாங்கி, அவரு எல்லாருக்கும் டீ வாங்கி கொடுப்பாரு, அவருக்கு டீ வாங்கி கொடுக்க ஆள் இருக்க மாட்டாங்க. அவர் ஊர் ஊரா போய் எல்லாருக்கும் பிசினஸ் பண்ணிட்டு வருவாரு, பேசிட்டு வருவாரு. இவர் வந்து வெளிநாடு வெளியூர் சார், இன்னைக்கு காலைல பாம்பேல இருந்தேன், இப்போ டெல்லி வந்துட்டேன், இப்போ காலைல சிங்கப்பூர்ல இருக்கேன், மலேசியால இருக்கேன், அப்படியே வெளிநாடு ஃபாரினே போயிட்டு இருக்கேன், ஃப்ளைட் டு ஃப்ளைட் மாறிட்டு இருக்கேன்னா அது முப்பதாம் தேதிங்கிறேன். இந்த முப்பதாம் தேதி மாறினவங்க உலகம் சுற்றும் வாலிபன். சார் இப்போ தான் காலையில இங்கே பைக் எடுத்தேன், இந்த ஊர்ல மெட்ராஸ்ல இருந்தேன், அப்புறம் ஆவடியில இருந்து அம்பத்தூர்ல இருந்து அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னா இவங்களும் முப்பதாம் தேதி பிறந்தவங்க தாங்கிறேன். ஃபைனான்ஸ் வசூல் பண்ற ஆளும் முப்பதாம் தேதி பிறந்தவங்க தாங்கிறேன். பெரும் பணத்துக்கு அதிபதி முப்பதாம் நம்பர் தாங்கிறேன். இந்த முப்பதாம் நம்பர் பிறந்தவங்களுக்கு பிள்ளைகள் சரியா இருக்க மாட்டாங்க. பிள்ளைகளால் வருமானம் குறைவு, ஏற்றம் குறைவு. இல்ல சில பேருக்கு ஆண் வாரிசு கிடைக்காது. முப்பதாம் தேதி பிறந்தவங்களுக்கு ஆண் வாரிசு கிடைக்காது. ஆண் வாரிசு கிடைச்சா அவங்க ஒரு டிசீஸோட இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு பிரச்சனை.